Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே விவசாயி ஒருவருக்கு நடிகர் லாரன்ஸ் டிராக்டர் வழங்கி உதவிக்கரம் நீட்டினார். மாற்றம் என்ற அறக்கட்டளை மூலம் ஏழை மக்களுக்கு உதவிகளை செய்து வரும் லாரன்ஸ் திருமங்கலம் கிராமத்தில் மாரியப்பன் என்ற இளைஞருக்கு டிராக்டர் வழங்கினார். முன்னதாக கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் மக்கள் முன் பேசிய லாரன்ஸ், மாற்றம் மாற்றம் என்று பேசிக் கொண்டிருந்தால் போதாது எனவும் மக்களின் பசியை போக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்துட்டு வந்து கொடுக்குற பணம் இது. இது நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கும் பயன்படுத்திங்க. ஊர் மக்கள் யாரெல்லாம் வந்து டிராக்டர் கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் ஃப்ரீயாக கொடுக்கணும் நீங்க. புரியுதுங்களா? நீங்களும் வாழுங்க, மற்றவங்களையும் வாழ வைங்க. மாற்றம் என்ற சேவையில உங்களுக்கெல்லாம் சேவை பண்ண சொல்லி அந்த கடவுள் அனுப்பியிருக்காரு. ஒரு வேலைக்காரனா வந்து உங்களுக்கு வேலை பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாற்றம் மாற்றம்னு சொல்லிட்டு பேசிட்டே இருந்தா மாற்றம் நடக்காது. ஒவ்வொரு ஊருக்கும் போகணும், ஒவ்வொரு கிராமத்தையும் பார்க்கணும், ஒவ்வொருத்தருடைய கண்ணீரையும் துடைக்கணும், எல்லாரும் பசியும் தீர்த்து வைக்கணும். அவங்களுக்கு.
Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.